இது வந்து இன்னும் மூணு வேளை கொடுத்தா சுகர் வந்து டோட்டலாக கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க.
நாட்டு ரகம் வந்து பயிர் பண்ணுறதுனால இந்த உர செலவு பத்தாயிரம் ரூபா மிச்சமும் இல்லாமல் நம்மளுக்கு டிமாண்டும் வந்து அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், டிமாண்ட் அதிகம். ரெண்டாவது
கருப்பு கவுனி அரிசிக்கு அடுத்தது இந்த வயலில் இந்த பூமியில் என்ன பயிர் பண்ணலாம்?
வைக்கலாம். இன்னைக்கு கரண்ட்டு சுச்சுவேஷன்லேயே இரநூறு டு இரநூத்தி நாற்பது ரூபா ஒரு கிலோ அரிசி.
வணக்கம் Anbu tv. இந்த நவீன யுகத்தில் பாரம்பரிய சார்ந்த நம்ம உணவுகள்லாம் நம்ம மறந்துட்டோம் அப்படின்ட்டு சொல்லலாம். இதனால் நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா பல விதமான கேடுதலாம் உண்டாகுது. அந்த அரிசி சாதம் சாப்பிட்டாலும் அந்த விளைவிக்கிற அரிசி பார்த்தீங்க அப்படின்னா தரமானதாக நம்ம பாரம்பரிய சார்ந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பாரம்பரிய சார்ந்த நெற்பயிர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் அளவுக்கு உயரம் வந்து நிற்கும். ஆனால் இப்போ இருக்கிற நெற்கதிரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முட்டி அளவுக்கு கூட வராது. ஏன்னா சாஞ்சிட்டா வந்து விவசாயிகளுக்கெல்லாம் லாஸ் அப்படின்னு சொல்றதுனால யூனிவர்சிட்டியிலே ஹைப்ரிட் பண்ணி விதையெல்லாம் கொடுக்குறாங்க. அதை வந்து நாம் உட்கொள்ளும் போது நமக்கும் நம்ம நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்குது. நம்ம ஆரோக்கிய சார்ந்த உணவகத்துக்குலாம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சீரக சம்பா அரிசி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். அரிசி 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 அப்படி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம அந்த அரிசியை விளைவிக்கிற நெற்கதிரெல்லாம் எப்படி இருக்கும், அந்த வயல்வெளி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடல் பயணம் தான் இந்த வீடியோ. நமக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுன் அரிசி. இதோட நெற்கதிரே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஷோல்டர் அளவுக்குமே இருக்குது. ஆனால் நம்ம நார்மலாக பார்க்குற நெற் வயலில் இருக்கிற கதிரெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முட்டி அளவுக்கு தான் இருக்கும். இதோட பயன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் வந்து திவாகர். நான் வந்து எம்ஏ எம்எஸ்சி பிஎட் பண்ணியிருக்கேன். எம்ஏ கிரிமினாலஜி பண்ணேன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில். ஆனால் எனக்கு வந்து விவசாயத்து மேலே உள்ள நாட்டத்தினாலையும், விவசாயம் எங்கள் அப்பா எங்கள் குடும்பத்தினுடைய பாரம்பரியம் பூர்வீகத்தினாலையும், எனக்கு வேலைக்கு போக வேண்டிய சூழல் இல்லாத ஒரு காரணத்தினாலும் வயலை பார்க்க வேணும் அப்படின்றதுக்கோசரமும் நான் விவசாயத்துக்கு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணணும், நெல் விவசாயம் பண்ணணும், மருந்துகளை குறைச்சி அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கோசரம் நான் விவசாயம் பண்ண வந்தேன். இப்போது நான் விவசாயம் பண்ண வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. முதல் வருஷம் எல்லோரும் போடுற மாதிரி செயற்கை விவசாயத்தில் நாற்பத்தஞ்சுன்ற ஏடிடி நாற்பத்தஞ்சுன்ற ஒரு ரகத்தை தேர்வு செஞ்சு போட்டிருந்தோம். அதுக்கப்புறமேட்டு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆர்கானிக் முறையில் பண்ணணும், பாரம்பரிய நெல் ரகங்களை பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இப்போ முதல்ல நான் வந்து போன வருஷம் வந்து நவரான்ற ஒரு ரகம் போட்டிருந்தேன். அது வந்து கேரளாவுடைய பாரம்பரியம், பா கேரளாவுடைய பழைய நெல், அவங்களுடைய இது ட்ரெடிஷ்னல் ரைஸ் மாதிரி. நான் இப்போ வந்து நம்மளுடைய பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி அரிசியை இந்த வருஷம் பயிர் செஞ்சுருக்கேன். கொஞ்ச நாள் தான் இந்த தடவை போட்டிருக்கேன். அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவேன்.
எதனால் இந்த ஹைப்ரிட் ரக அரிசியிலிருந்து இந்த இயற்கை இயற்கையான சார்ந்த இந்த நெற்கதிரெல்லாம் பயிரிடணும் அப்படின்ட்டு என்ன தோணுச்சு?
அது வேறு ஒன்றும் இல்லை, அதாவது வந்து நம்ம வேளாண் யூனிவர்சிட்டியிலேருந்து ரிலீ ரிலீஸ் பண்ண அனைத்து நெல்லும் பார்த்திங்கன்னா மட்டம் குறைவாக இருக்கும், அதாவது உயரம் க கம்மியாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து எல்லா நம்மளுடைய நாட்டு ரகமுமே வந்து உயரம் அதிகமாக தான் வரும், ஆள் உயரம் வரும். இதுவே வந்து இப்போ பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு உயரம் இருக்குன்னா இது இந்த அளவு இதனுடைய உயரம் கிடையாது. இது என்ன நம்மளோட ஆளை தாண்டி இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த இடத்தினுடைய ஒரு அறுப்பு அறுத்தாச்சு ஏற்கனவே, வெறும் சோவை மட்டுமே. கருது வரத்துக்கு முன்னாடியே ஒரு தடவை சோவை அறுத்ததுனால தான் இந்த உயரம் இருக்குது. இது அந்த சோவை அறுக்கா இருந்தால் இது ஆளுக்கு மேலே போயிடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சாஞ்சிரும். இந்த சாயக்கூடாது, சாய வேணாம் அப்படின்றதுக்கோசரம் தான் மக்கள் வந்து நம்ம யூனிவர்சிட்டியிலேருந்து கொடுக்கக்கூடிய நெல்லை வந்து வாங்கி பயிர் செஞ்சாங்க. ஆனால் இப்போது வந்து இதுக்கு வந்து அதிக தேவை உள்ள காரணத்தினாலும் இதனால் மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ள காரணத்தினாலும் நான் வந்து இப்போ இதை வந்து பயிர் செஞ்சுருக்கேன். முன்ன வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ஓட்ஸ் கஞ்சி காலையில் குடிச்சிட்டு இருந்தாங்க. டாக்டர் தான் சொல்லியிருந்தாங்க. திருப்பி வந்து ஓட்ஸ் கஞ்சி குடிக்கக்கூடாது, அதனாலையும் சுகர் ஏறும் அப்படின்னு டாக்டரே சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் அப்பாவுக்கு சுகர் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோசரம் அதாவது வந்து நம்ம ஓட்ஸு கஞ்சை நிறுத்திட்டு இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் வந்து காலையில் வந்து வச்சு கொடுத்துட்ருக்கோம், வேறு எதுவுமே கொடுக்கல. அதுக்கோசரம் சொந்த பயன்பாட்டுக்கோசரமும் தேவை அதிகம் உள்ள காரணத்தினால இந்த கருப்பு கவுனி அரிசியை நான் பயிர் செஞ்சுருக்கேன்.
இது வந்து சந்தைப்படுத்துவீங்க இல்லைங்களா? இதுக்கு யாராச்சும் வாலண்டியராக மக்களே பொதுமக்களே வீடு தேடி வந்து இது அறுக்கிறதுக்கு முன்னாடி நான் புக் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு யாராச்சும்
இல்லை இல்லை, இதுக்கு வந்து இது அறுக்கிறதுக்கு முன்னாடி புக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அறுத்து தேவை அதை விடையே அதிகமாக இருக்குது.
இல்லை, அந்த அளவுக்கு தேவை யாராச்சும் நம்மகிட்ட
இது இப்போ அதாவது வந்து இப்போது வந்து இப்போ கரண்ட்டில் எங்கள் அப்பாவுக்கு என்னாலே ஒரு மாதமாக கொடுக்க முடியல காலையில் கஞ்சி. ஏன்னா வந்து டிமாண்ட் அந்த அளவுக்கு எனக்கே கிடைக்கல. நிறைய இயற்கை ஆர்வலர்கள் கூடயும் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க கூடயும் நான் தொடர்பு வச்சுருக்கேன். எனக்கே அரிசி கிடைக்கல, ஒரு மாதமாக கொடுக்க முடியல. காரணம் வந்து பார்த்திங்கன்னா விலையும் அதிகம், ரெண்டாவது பயிர் செய்கிறது எல்லாருமே ரொம்ப கம்மி, அதனால் தேவை அதிகம் உள்ளதுனால வந்து கிடைக்கல. இதை எவ்வளோ ஏக்கர் கணக்கில் இப்போதைக்கு இந்த வருஷத்துலையோ அடுத்த வருஷத்துலேயோ பயிர் செஞ்சாலும் மொத்த அரிசியும் விற்கலாம், தாராளமாக விற்கலாம். இன்றைக்கி கரண்ட்டு சுச்சுவேஷன்லேயே இரநூறு டு இரநூத்தி நாற்பது ரூபா ஒரு கிலோ அரிசி, அதுவும் கிடைக்கல. அதான் உண்மை. கருப்பு கவுனி அரிசி சாம்பிளுக்காக வெறும் கால் ஏக்கர் மட்டும் தான் போட்டிருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி சென்ட் தான் இப்போதைக்கு போட்டிருக்கோம் இந்த வருஷம்.
எவ்வளோ நாள் ஆச்சுங்க? சில வந்து ஹைப்ரிட்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்தில் வந்துடும், அத்தனை மா அத்தனை நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாம் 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 அது வந்து மூணு மாதத்தில் வரும். இது வந்து சாலிடாக அஞ்சு மாதம் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் நாற்று விட்டது. ஆடி மாதம் நாற்று விட்டு முப்பது நாள் நாற்று தான் எடுத்து நட்டேன். பதினஞ்சு நாள் நாற்றுல நடல. பதினஞ்சு நாள் நாற்றுல நட்டு தான் இன்னும் வளர்ச்சி அதிகமாகிடுன்ற ஒரு காரணத்தினால முப்பது நாளில் தான் நட்டேன். முப்பது நாள்லேருந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி இதை நடவு நட்டது. அப்போ அப்போலேருந்து கணக்கு வச்சுங்க.
அக்டோபர் நவம்பர்
ஆஹா, செப்டம்பர் ஒன்றாந்தேதி இதை வந்து நடவு. அப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மூணு மாதம் முடிஞ்சு இப்போ நாலாவது மாதம் டிசம்பர், டிசம்பர் எண்டில் இது வந்து அறுப்புக்கு வரும். அப்படின்னா இதில் ஒரு நாலு, அதில் ஒரு நாற்றுல ஒரு ஒரு மாதம், மொத்தம் அஞ்சு மாதம் கணக்காகுது.
செலவு அப்படின்ட்டு அது என்ன எவ்வளோ ஆச்சுங்க?
செலவு வந்து ரொம்ப கம்மி தான். நான் வந்து பண்ண விரும்பலை செலவு. ஏன்னா நான் வந்து இது ஃபுல்லாக ஆர்கானிக்கில். ரெண்டாவதுல உங்களுக்கு வந்து நாட்டு வெரைட்டியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நோய் தாக்குதல் மிகவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் முன்ன பூச்சி விரட்டிகள் சாதாரணமாக இயற்கை பூச்சி விரட்டிகள் தெளித்தாலே போதும், செயற்கை பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கணுன்ற அவசியம் இல்லை.
இது வரைக்கும் உரம் அப்படின்ட்டு எதுவுமே போட்டதில்லை.
இதுக்கு எதுவுமே போடலை. ஒரே ஒரு முறை பஞ்சகாவியா, ஒரே ஒரு முறை ஜீவாமிர்தம், அது ரெண்டு மட்டும் தண்ணியில் விட்டோம்.
அவ்வளோதான் பாசன நீரில்.
அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிற இந்த இயற்கை இந்த ஹைப்ரிட் இதுக்கெலாம் எவ்வளோ உரம்லாம் போட்டீங்க?
இல்லை, இது வந்து ஐம்பத்தி ஒன்று ரகம். இது வந்து இது வரைக்கும் ரெண்டு முறை மூணு முறை உரம் போட்டாச்சு, மூணு மருந்து அடித்தாச்சு.
உரம் செலவு அதுக்கெலாம் எவ்வளோ ஆச்சுங்க?
இது உர செலவே இது வரைக்கும் இது பார்த்திங்கன்னா இது ரெண்டு ஏக்கர் உர செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்கும். மருந்து செலவு ஒரு பத்தாயிரம் வந்திருக்கும்.
இப்போது நாட்டு ரகம் வந்து பயிர் பண்ணுறதுனால இந்த உர செலவு பத்தாயிரரூவா மிச்சமும் இல்லாமல் நம்மளுக்கு டிமாண்டும் வந்து அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், டிமாண்ட் அதிகம். ரெண்டாவது, இதை நாட்டு வெரைட்டிக்கு நீங்கள் சாதாரணமாக உங்கள் வயலில் இருக்க சத்தை எடுத்துகிட்டு தன்னாலேயே வளரும். உரம் செலவு சுத்தமாக குறையும். அதாவது வந்து வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறை ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யா விடணும், இயற்கை விவசாயத்தில் விவசாயம் பண்ணுறவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணால் இன்னும் ரொம்ப அபரிவிதமாக இருக்கும் வளர்ச்சி. இந்த சமயத்தில் இந்த புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்படுன்றதோசம் நாங்கள் எதுவுமே விடலை. ஒரே ஒரு தடவை தான் விட்டோம் பஞ்சகாவியாவும் ஜீவாமிர்தம், வேறு எதுவுமே பண்ணல, மருந்து அடிக்கலை, நல்லா தான் இருக்குது.
இந்த இந்த கருப்பு கவுன் அரிசி உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கே இதுக்கு வந்து இது சாப்பிட்டதுனால உடம்பு வந்து நல்லா இருந்ததுப்பா, இது வந்து இவ்வளோ அசதியாக இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச உடல் ரீதியாக ஏதாச்சும் மாற்றம்?
இல்லை, உடல் ரீதியாக நான் சாப்பிடல, எங்கள் அப்பாவுக்கு டெய்லி காலையில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து முன்ன இருந்ததை விட முன்ன வந்து சுகர் அதிகமாக இருந்துச்சு, நானூறு நானூற்றம்பது இருந்துச்சு. இப்போ சுகர் வந்து அந்தளவுக்கு இல்லை, நூற்றம்பது டு இரநூறு அந்த ரேஞ்சில் நார்மல் தான் இருக்குது. அது வந்து ஒரு நேரம் தான் கொடுத்தோம். இது வந்து இன்னும் மூணு வேளை கொடுத்தா சுகர் வந்து டோட்டலாக கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இன்னும் மூணு வேளை கொடுத்து பார்க்கல, நம்மகிட்ட அரிசி இல்லை அந்தளவுக்கு விலை வாங்க.
இது இந்த கஞ்சி மட்டும் தான் கொடுத்தாங்களா, இல்லை வந்து சைடில் வந்து மாத்திரை, சுகருக்கான மாத்திரை அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்களா?
இல்லை, சைடில் வந்து காலையில் மாத்திரை எடுக்க மாட்டார், நைட்டு மட்டும் ஒரே ஒரு மாத்திரை மட்டும் எடுப்பார். அப்புறம் இப்போ வந்து அரிசி இல்லாதனால இப்போ திரும்பி பழையபடிக்கு வந்து ரெண்டு மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காரு, காலைல ஒன்று நைட்டு ஒன்று. இப்போ இந்த தடவை நாங்களே சொந்தமாக பயிர் பண்ணியிருக்கனால நாங்கள் இப்போ இந்த அரிசி எடுத்துட்டோம்னா மொத்தமாக மாத்திரையை கட் பண்ணிட்டு ஒரு மூணு மாதம் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் இருக்கும்.
இப்போ தண்ணி எந்த அளவுக்கு இழுக்குங்க ஹைப்ரிடுக்கும் இதுக்கும் நம்ம நாட்டு ரகத்துக்கும் கருப்பு கவுனி அரிசிக்கும் அந்த நெற்கதிருக்கு?
தண்ணி அப்படிலாம் சொல்ல முடியாது, எல்லாமே நார்மல் தான், கம்மி தான். நான் அது இப்போ சொல்ல போனாக்கா ஒரு மாதமாக இதுக்கு தண்ணியை விடலை. மழை காலம்னால மழையில் சாயும் அப்படின்ற ஒரு குறிக்கோள், வயல் கொஞ்சம் இருட்டும் ஸ்ட்ராங்காகட்டும் அப்படின்றதோசரம் ஒரு மாதமாக தண்ணியை விடலை. தண்ணி இது ரொம்ப கம்மி தான். இது மானாவாரியிலையும் பண்ணலாம், புழுதியில்.
அப்புறம் மானாவாரினா புழுதினா அந்த மாரி
மானாவாரினா ம வயல் நஞ்சையே ஓட்டாமல் அப்படியே மானாவாரி நம்ம எள்ளு உளுந்து தெளிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உழவு மட்டும் ஓட்டிட்டு அப்படியே புழுதியில் தெளிச்சு விட்டாலும் இந்த மழை காலத்தில் தன்னாலே வந்துடும்.
மற்ற அந்த மழை மழை காலத்துக்கு மட்டும்தான் அந்த இது.
ஆமாம், மழை காலத்துக்கு மட்டும் தான் இருந்தது. ரெண்டாவது இதில் ஒரு இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, இது இந்த சீசனில் மட்டும்தான் இது போட முடியும். இது அடுத்தது வந்து பனிக்கு அப்புறமோ தை மாதத்துக்கு மேலேயோ போட முடியாது, போட்டாலும் கருது வராது.
இப்போ மற்ற ரகத்து மாரியே இதோட வைக்கோலுக்குன்னு ஏதாச்சும் இருக்கா, இல்லை மற்றது மாரியேவா? அதேமாரி தான் அந்த தவிடு, இந்த கருப்பு கவுனி அரிசி தவிடு அப்படிங்கிறதுக்கும் ஏதாச்சும் ஸ்பெஷல் இருக்கா, இல்லை நார்மல் மாரி தானே?
இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை. தவிடு ஆக்சிஸ்லேயே எல்லாருமே எல்லா மாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிறது தான். வைக்கோல் எல்லாமே மாட்டுக்கு இதுங்க. ஏன்னா நம்ம அந்த வெரைட்டியை விட இதில் கொஞ்சம் வந்து அதிகமாக வைக்கோல் கிடைக்கும், லென்த் இருக்கிறதுனால.
ம் ஆமாம், ஆல்ரெடி இடுப்பு அளவுக்கு வந்து நிற்கிது, அதனால் வைக்கோல் அதிகமாக கிடைக்கும்.
அரிசி மா அரிசி நமக்கு ஸ்பெஷல். ஆமாம், அதாவது இது வந்து இடுப்பளவுக்கு வரதே வந்து ஒரு தடவை சோவையை அறுத்தாச்சு, மேல் சோவையை, அதனால் இவ்வளோ நிற்கிது. அறுக்காக இருந்தால் இன்னும் அதிகமாக கிடைக்கும், அதை விட ரெண்டு மடங்கு வைக்கோல் கிடைக்கும்னு வைங்களேன்.
இந்த பயிருக்கு வந்து கருப்பு கவுனி அரிசிக்கு வந்து விதை நெல் வந்து எங்கே கிடைக்கும்?
விதை நெல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை ஆர்வலர்கள் நிறைய பேர் தராங்க. அதே மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க நிறைய பேர் தராங்க. யூனிவர்சிட்டி, யூனியன் ஆஃபீஸ் அந்த மாதிரி எங்கேயும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் யார் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாவே பக்கத்தில் யார்கிட்டயாவது வாங்கி தருவாங்க.
இப்போ வந்து ஒரு விவசாயி வந்து ஹைப்ரிட் ரக நெல் வந்து பயிரிடுறாங்க. ஒரு இயற்கை விவசாயியாக நீங்கள் வந்து இப்போ வந்து இது வந்து முக்கால் ஏக்கர் போட்டிருக்கீங்க அந்த கருப்பு கவுனி அரிசியை. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுலேருந்து இது வரலாமா, இல்லை வந்து எதனால் வரக்கூடாது, அப்படியே வந்தால் அது எவ்வளோ பரவாயில்ல, அதை பற்றி நீங்கள் என்ன?
அதான் தாராளமாக வரலாம். நீங்கள் வந்து கோ ஐம்பத்தொன்று, ஏடிடி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி வழக்கமாக நீங்கள் பயிர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து இயற்கை விவசாயத்தை நோக்கி வரலாம். நமக்கு வந்து மற்ற யூனிவர்சிட்டியிலேருந்து கொடுக்கப்பட்ட அந்த நெல் ரகங்களுக்கு மருந்து செலவு ரொம்ப அதிகமாகவும் உரச்செலவாகவும், பாரம்பரிய ந ரகங்களில் உரச்செலவு சுத்தமாக இருக்காது. பஞ்சகாவியா ஜீவாமிர்தம் மட்டும் ஒரு ஒரு முறை விட்டு ஒரு முறை மாற்றி கொடுத்தா போதும், எந்த ரகமாக இருந்தாலும். அதே மாதிரி பூச்சி விரட்டி மட்டும் நீங்கள் தெளிச்சிங்கன்னா போதும், ஒரு முறை ரெண்டு முறை. அதாவது எழுபத்தஞ்சு சதவீதம் பூச்சி தாக்குதல் இருக்காது, இருக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் இயற்கை விவசாயத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் செயற்கை விவசாயத்தில் செய்கிறதுலோடைய செலவை பாதின்னா முக்கால்வாசி குறைச்சிடலாம். அதனால் நமக்கு வந்து இதில் வந்து ஈல்டு கொஞ்சம் குறையும் இயற்கை விவசாயத்தில் அல்லது பாரம்பரிய ரகத்தில். நம்ம செலவு குறையும் போது நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக லாபமாக மாறி.
இப்போது நான் ஏற்கனவே வந்து செயற்கை விவசாயத்தில் வந்து பயிர் வந்து நான் செஞ்சுட்டேன். இப்போ இயற்கை இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது என் வயலில் ஏதாச்சும் மாற்றணுங்களா, இல்லை அப்படியே மாற்றலாங்களா டேரெக்டாக?
அப்படியே மாற்ற முடியாது. ஒரு முறை நீங்கள் வந்து தக்கை பூண்டு சணப்பை ஏதாவது ஒன்று நீங்கள் விதைச்சி ஆடி மாதம் விதைச்சி ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் விட்டு உழவு செஞ்சிங்கனாவே ஒரு ஐம்பது டு எழுபது சதவீதம் இயற்கை விவசாயத்துக்கு தக்க மாதிரி மாறிடும். அதே கண்டினியூஸாக ரெண்டு வருஷம் செஞ்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நூறு சதவீதம் இயற்கை விவசாயத்துக்கு வந்துடும் மண்ணே. ஒரு முறையே நீங்கள் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தானாக ரெக்கவர் ஆகிடும். ஒரு முறை தக்க பூண்டு விதைச்சிங்கனாவே பல்லாயிரக்கணக்கான மண்புழுக்கள் பெருகிடும். நீங்கள் அதிலே பார்க்கலாம், நீங்கள் வயல் ஓட்டும் போதே பார்க்கலாம் அந்த நாற்பது நாள்லேயே.
இப்போது இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு அடுத்தது இந்த வயலில் இந்த பூமியில் என்ன பயிர் பண்ணலாம் அப்படின்ட்டு?
பயிர் முடிஞ்ச உடனே அடுத்து வந்து உளுந்து போடுவோம். ஜனவரி மாதம் உளுந்து போடுவோம். அதுக்கப்புறமேட்டு உளுந்து எடுத்துகிட்டு திருப்பி வந்து மாட்டுக்கு சோளம் தெளித்து வச்சுருப்போம். திருப்பி வந்து ஆடி மாதம் வரும். ஆடி மாதம் வரும்போது திருப்பி இதே மாதிரி ஏதோ ஒரு பாரம்பரிய ரகத்தை பயிர் செய்வோம்.
இது வரைக்கும் கருப்பு கவுன் அரிசியோட பயன்கள் அது எப்படி விளைவிக்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சின்ன ஆறு அப்படின்ட்டு ஒரு நெல் ரகம் இருக்குது, அந்த நெல் ரகத்தை பற்றி பார்க்கலாம்.